தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தீபாவளி.
சுங்காய்புலோவில் மடானி தீபாவளி பொது உபசரிப்பு மூவினத்தவர்கள் கலந்து சிறப்பித்தனர். சுங்கைபுலோ நாடாளுமன்ற தொகுதியின் ஏற்பாட்டில் தீபாவளி பொது உபசரிப்பு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர். ரமணன் கலந்து கொண்டார். மடானி கொள்கை அடிப்படையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மூவினத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து சிறப்பித்தனர். சுங்கைபுலோ மக்கள் சேவை மைய வளாகத்தில் நண்பகல் 12 மணி தொடங்கி மாலை 4 மணி வரையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்தியர்களின் பாரம்பரிய அறுசுவை உணவுகள் மக்களுக்கு வழங்கப்பட்டது. உள்ளூர் கலைஞர்களின் கலை படைப்புகளுடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறார்களுக்கு டத்தோஸ்ரீ ரமணன் அன்பளிப்புகளை எடுத்து வழங்கினார். சுங்கைபுலோ தொகுதி மஇகா பொறுப்பாளர்கள் டத்தோஸ்ரீ ரமணனுக்கு மரியாதை நிமித்தமாக மாலை அணிவித்து சிறப்பு செய்தனர். தமது அமைச்சின் மூலம் இந்திய சிறு வணிகர்களின் மேம்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் குறித்து அவர் தமது உரையில் விவரித்தார். அதோடு நாடாளுமன்றத்தில் இந்தியர்கள் சார்ந்த விவகாரங்களுக்கு பதிலளிக்கும் கடப்பாடு தமக்கு உண்டு என்பதையும் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்ச்சியில் மூவினத்தையும் சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர்.
வேகமா பாருங்க, வேகமா பாருங்க. பிந்தானே ஒண்ணு அத்தை மகளை மிஞ்சி புட்டு. ஆல்ரைட், சரி, ஸ்கூட்டர் வண்டி உங்களுக்காக மீண்டும் ஸ்கூட்டர் வண்டி. நன்றி. ஆல்ரைட், ஒரு ஜோரா கைத்தட்டல் கொடுத்துருங்க எல்லாரும் சேர்ந்து. எப்படி? Alright, thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளை பார்த்தோன்னா நம்மளை வந்து சுங்கை புலோ ஓட தீபாவளி ஓப்பன் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோன்னா இதான் வந்து நம்ம ஒற்றுமையாக நம்ம ஒரு ப்ரோக்ராமாக சொல்ல முடியும். ஏன்னா என் கூட வந்து தோக் பங்குலு இருக்காங்க, கத்துவ கத்துவ கம்புங் இருக்காங்க, நம்மளோட புசா இக்மாரோட பங்குரு சகோதரர் இக்ராமியும் சகோதரர் கைரி இருக்காங்க, தமிழும் இருக்காங்க, நம்மளோட சகோதரர் தமிழும் இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து இந்த ஓப்பன் ஹவுஸ் வந்து ஒரு சக்ஸஸ் எடுத்துட்டு வந்தாங்கன்னா நீங்களை பார்க்க முடியும். எப்படி நீங்கள் பார்க்கலாம்னா, அது சீனங்க இருக்காங்க, நம்மளோட மலாய் கூட்டாளிங்களை வந்து இன்னைக்கு இருக்காங்க, நம்மளோட தமிழ்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையாக நம்மளை பார்த்தோன்னா இதான் வந்து அந்த மடானி கான்செப்ட், பிரதமரோட மடானி கான்செப்ட். ஸோ இன்னைக்கு வந்து 2000 பேர் மேலே வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க.
ஆக பெருசோட கூட்டம் வந்து நம்மளோட சுங்கை புலோட மக்கள், அண்ட் then நம்மளோட சகோதரர்கள், நம்மளோட கூட்டாளிங்க எல்லாம் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. இன்னும் முக்கியம்னா அந்த மேண்டேட் வந்து ரெண்டாவது. ஏன்னா நம்மள வந்து ஒரு பதில் கொடுக்க போகிறோம் பார்லிமெண்ட்லனா ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கணும். இனிஷியேட்டிவ் இல்லைன்னா ஒரு பதிலும் நம்மளுக்கு கொடுக்க தேவையில்லை. ஏன்னா இனிஷியேட்டிவ் இல்லை, என்னத்துக்கு நம்ம பதில் கொடுக்க போகிறோம்? ஸோ என்ன முக்கியம்னா என்ன புது இனிஷியேட்டிவ் வந்து நம்மள வந்து எல்லா ஏஜென்சியும் எல்லா மினிஸ்ட்ரி கூட அரசாங்கம் கூட வேலை செஞ்சுட்டு புதுசாக நம்மள என்ன செய்ய போகிறோம், அதான் முக்கியம். ஸோ அடுத்த வருஷம் வந்து கொஞ்சம் டைம் வேணும். ஏன்னா 4-5 இனிஷியேட்டிவ், புது இனிஷியேட்டிவ் வந்து உருவாக்குறோம். ஆனால் அது வந்து இன்னும் டிஸ்கஷன் ஸ்டேட்டஸில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏன் வந்து நான் சொன்ன கொஞ்சம் டைம் வேணும் அடுத்த வருஷமோட திட்டங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்குன்னா, இந்த வருஷமோட திட்டங்கள் வந்து நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும், டைம் எடுத்தோம் செய்கிறதுக்கு. நம்ம பிரீஃப் ஆகி பார்த்தோன்னா பேங்க் ராக்யாட் மூலியமா 50 மில்லியன்ல 22 மில்லியன் நம்மளை பாய்ச்சிருக்கோம், நம்மளை வெளியாக்கியிருக்கோம். அந்த காசு வந்து நம்மளோட பிஸ்னஸ் மென்க்கு. ஆனால் அது வந்து ஏன்னா வெரி ஃபாஸ்ட் பிளானிங், நம்மளை வந்து ஒழுங்காக ஸ்டடி பண்ணிட்டு நம்மளை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப் எடுத்து அதனால இப்போ வந்து நம்ம கொஞ்சம் புஷ் பண்ணிட்டு இப்போ தான் 40 மில்லியனுக்கு வந்துருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐபேப் அது வந்து நம்ம ஒழுங்காக பிளான் பண்ணிட்டு லாஸ்ட் மந்த் தான் நம்மளை திறந்து வச்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து அவங்கள அப்ளிகேஷன் ஃபுல் ஆயிடுச்சு, 6 மில்லியனுக்கு ஃபுல் ஆயிடுச்சு. அது வந்து business matching grant program பெண் அமனா இத்தியா கீழே வந்து 50 மில்லியன் நம்மளை கொடுத்துருக்கோம். வெறும் 22 மில்லியன் தான் வந்து நம்மளை வந்து வெளியாக்கியிருக்கோம். இன்னும் 28 மில்லியன் இருக்குது. ஸோ நம்மளோட மகளிர் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கணும். ஏன்னா அவங்கள வந்து ஒரு குறை சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா சிக்ரிஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், சித்தோஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், பேங்க்ரப்சி இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் வந்து அரசாங்கம் செய்கிறாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்கள எடுக்கணும்.
ஓகே வைபி, இந்த திட்டம் வந்து சிலாங்கூர், கோலாலம்பூரை தவிர்த்து மற்ற ஸ்டேட்ல வந்து எந்த அளவுக்கு வரவேற்புல இருக்கு? மக்கள்
இப்போ வந்து எல்லா திட்டங்கள் வந்து நம்மள நாட்டு பூரா நம்ம செய்கிறோம். மலேசியா செமனாஞ்சோங் மட்டும் இல்லை, சாபா ஒரு தமிழுங்க வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு அவங்கள வந்து கடிச்சிருக்குது. ஆனால் நம்மள வந்து பார்த்தோன்னா சில ஸ்டேட் வந்து மேபி அந்த ரீச் வந்து கொஞ்சம் குறவாக இருக்குது. ஸோ அது வந்து நம்மள வந்து டிக்டாக், சோஷியல் மீடியா, நீங்களெல்லாம் வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கீங்க, நீங்களை வந்து உதவி செய்யணும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். நம்மளோட பெண்ணோட ப்ரோக்ராம் வந்து ஸ்லாங்கோ வந்து 500 பேருக்கு மேலே மகளிருக்கு நம்மளை கொடுத்துருக்கோம். விலாயால வந்து 300 பேர் மேலே நம்மளை கொடுத்துருக்கோம். ஆனால் பின்னாங்கள நிறைய தமிழுங்க இருக்காங்க, நிறைய மகளிர் இருக்காங்க அங்கே. ஆனால் வெறும் 100 பேர் கீழே தான் இருக்குது. வெறும் 70 பேர் தான் நம்மளை வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அப்ளிகேஷன் ரொம்ப குறைவு. ஸோ தயவு செஞ்சு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துருங்க. ப்ரோக்ராம் மிஸ்ர ரயாட் வந்து நிறையா நம்மளை வந்து ஸ்கூலுக்கு பாய்ச்சிருக்கோம். ஏன்னா ஸ்கூலோட டே ஒன் வந்து ரொம்ப முக்கியம். டே ஒன் வந்து நம்மளை கட்டணும். சில வந்து தண்டாஸ் வந்து வேலை செய்யலை, அதுக்கும் நம்மளை கொடுக்கணும். சில பேர் வந்து கிளாஸ் ரூமில் அவங்கள வந்து அந்த ஸ்மார்ட் டிவி தேவைப்படுது. ஸோ அது நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து நம்மள இன்னும் kebajikanக்கு வந்து mangsa banjir, இந்த வருஷம் வந்து நிறைய பேர் வந்து பஞ்சீரில் வந்து mangsa ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்மளை உதவி செஞ்சுருக்கோம். பஞ்சிருக்கு, திபத்தான் பஞ்சிருக்கும் வந்து பிரதமருக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு பெரிய அலோகேஷன் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த அலோகேஷன் வந்து அந்த பெட்ரா வந்து kementerian yang in charge. So Petra akan mengendalikan lah. இன்னொன்று நம்மளை வந்து ஜலன் ராயாக்கு, ரோட்க்கு, lampu jalan raya, இதெல்லாம் நம்மளை வந்து PMR காசு நம்ம பாய்ச்சிட்டு 1 மில்லியன் மேலே நம்மளை வந்து ஸ்கூலுக்கு மட்டும் நம்மளை கொடுத்துருக்கோம். ஜலான் ராயாக்கு அதையும் வந்து ஒரு 1 மில்லியன் மேலே நம்மளை கொடுத்துருக்கோம். கபாஜிகானுக்கு வந்து 4.7 மில்லியன் கிட்ட நம்மளை கொடுத்துருக்கோம். இது எல்லாம் 2 வருஷம். ஓகே, நான் ஜஸ்ட் பாதி பாதி பிரேக் டவுன் கொடுக்குறேன். அண்ட் then for தஸ்கா பஞ்சியும் வந்து 400,000 நம்மளை வந்து கொடுத்துருக்கோம். ஓகே ஓகே, நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.